சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்வி வளர்ச்சி நாள் விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம் பள்ளி தலைமையாசிரியர் அவர்களுக்கும், சிறப்பாக வாழ்த்துரை கூறி அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி இங்கு அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும், இந்த கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்டுகளிக்க வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினையும் கல்வி வளர்ச்சி நாள் விழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஜூலை மாதம் 15ஆம் நாள் நமது பள்ளிக்கூடத்தில் பணிபுரிகின்ற ஆசிரியர் ஒருவரது பிறந்த நாள். ஐயா சரிதானா? ஆகவே நமது அறிவியல் ஆசிரியர் அவர்களுக்கு இந்நேரத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, நாம் இன்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இத்தருணத்தில் மாணவர்களாகிய நீங்கள் நாம் கல்வி வளர்ச்சி நாள் விழாவினை ஏன் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு கேள்வியினை உங்கள் மனதில் எழுப்ப வேண்டும். ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளிலே, வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடி என்று 542வது குறளில் கூறியிருக்கின்றார். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடி. இந்த உலகத்தில் உள்ள விலங்குகள், பறவைகள், புல் பூண்டுகள் எல்லாம் வானத்திலிருந்து பெய்யும் மழை நீரை நம்பியே வாழ்கின்றன. அதே போல் இந்த உலகத்தில் வாழுகின்ற மானிடர்கள் எல்லாம் அந்த பகுதியில் ஆட்சி செய்கின்ற அரசனுடைய சிறந்த ஆட்சியை நம்பியே வாழ்கின்றன என்பதே இந்த திருக்குறளுடைய பொருள். ஒருவேளை வானத்திலிருந்து மழை பெய்ய தவறிவிட்டால், மழை பொய்த்து விட்டால், இந்த உலகத்தில் வாழ்கின்ற பறவைகள், விலங்குகள் எல்லாம் உணவு கிடைக்காமல் திண்டாடிவிடும்.
மழை பொய்த்து விட்டால் இந்த உலகத்தில் நிலப்பரப்பில் முளைத்து நிற்கின்ற சிறிய புற்செடிகள் கூட கருகி மண்ணோடு மண்ணாகிவிடும். அதே போலத்தான் ஒரு பகுதியில் உள்ள சிறந்த ஒரு அரசர் தன்னுடைய சிறப்பான ஆட்சியினை அந்த மக்களுக்கு வழங்காவிட்டால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வாழ வழி தெரியாமல் திக்குறுவார்கள் என்பதுதான் இந்த குறளுடைய பொருள். ஆனால் பெருந்தலைவர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நல்ல நலத்திட்டங்களை இந்நாட்டு மக்களுக்காக கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக விவசாயத்தை பெருக்குவதற்காக பல்வேறு அணைகள், நீர்நிலைகள், கால்வாய்கள், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு தொழிற்சாலைகள், அத்தோடு அல்லாமல் ஏழை குழந்தைகள் கல்வியறிவு மிக்கவர்களாக வர வேண்டும் என்பதற்காக 3 கிலோமீட்டர் இடைவெளியில் ஒரு ஆரம்ப பள்ளி என்று பல ஆயிரம் ஆரம்ப பள்ளிகளை துவங்கி அந்த ஆரம்ப பள்ளியில் பல ஆயிரம் ஆசிரியர்களை நியமித்து அதில் பல லட்சம் மாணவர்களை கல்வி கற்க செய்த பெருமை, நல்ல நுண்ணிய அறிவுமிக்க ஆட்சி முறை காமராஜர் காலத்தில் அவர் சிறப்பாக முன்னெடுத்து நடத்தியிருந்தார். இதிலும் உன்னதமாக என்னவென்றால், கல்வி கற்பதற்காக மாணவர்கள் கல்வி கூடத்திற்கு வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு குழந்தையும் பசியோடு கல்வி கற்க கூடாது என்ற உயரிய சிந்தனையில் மதிய உணவு வழங்கி பசியாற்றியவர் பெருந்தலைவர் காமராஜர். நமது தற்போதைய முதல்வர் கூட மதிய உணவினை காமராஜர் வழங்கினார். ஆனால் நான் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் பல்வேறு கிராமப்புறங்களில் உள்ள ஏழை விவசாய குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்கள் அதிகாலையிலேயே பணி நிமித்தமாக வெளியே செல்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த குடும்பத்திலிருந்து வருகின்ற குழந்தைகள் காலை உணவு உண்ணாமல் பள்ளிக்கூடத்திற்கு வருகின்றார்கள் என்ற ஒரு அழகான தெளிவான சிந்தனையில் தமிழகம் எங்கும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் உன்னதமான திட்டத்தினை வழங்கி நாமெல்லாம் இன்று காலை சிற்றுண்டி அருந்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வின் கூடுதல் செய்தியாக இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள அனைத்து உதவி பெறும் பள்ளிகளிலும் இந்த காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்வானது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதேபோல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளினை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நீங்களும் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு அதிகாரமிக்க பதவியில் நிச்சயமாக அமர்வீர்கள். அப்பொழுது பெருந்தலைவர் என்ன அறிவு நுட்பத்தோடு தன்னுடைய ஆட்சியினை நடத்தினாரோ அதே போல் நீங்களும் ஆட்சி செய்ய வேண்டும், முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் அவருடைய பிறந்த நாள் விழாவினை இங்கு நாம் கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பெருந்தலைவர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நெய்வேலி அருகே சிறப்பான கனிம வளங்கள் நிலத்தடியில் இருக்கின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து கூறியிருக்கின்றார்கள். உடனடியாக பெருந்தலைவர் அவர்கள் ஒரு உயர்மட்ட குழுவினை, அதிகாரிகள் கொண்ட ஒரு உயர்மட்ட குழுவினை நியமித்து நெய்வேலிக்கு சென்று பழுப்பு நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வாருங்கள் என்று அனுப்பியிருக்கின்றார். அவருடைய உத்தரவுக்கு இணங்க நெய்வேலி சென்ற அந்த உயர்மட்ட குழுவானது அறிக்கை தொகுத்து முதலமைச்சருடைய நாற்காலியில் வைத்திருக்கின்றார்கள், மேசையில் வைத்திருக்கின்றார்கள். அதில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு செய்தி, முதன்மையான செய்தி என்னவென்றால், நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனென்றால் ஒரு பழுப்பு நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்றால் அதிக எடைமிக்க கனரக இயந்திரங்களை மிக நீண்ட கனரக லாரிகள் மூலம் நெய்வேலிக்கு சென்னையிலிருந்து எடுத்து செல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைதான் சாலை தரமாக இருக்கின்றது. அந்த சாலையில் குறுக்கே உள்ள பாலங்கள் தரமாக இருக்கின்றது. நெய்வேலி அருகே உள்ள கிராமப்புறங்களில் சாலையானது அகலமாக இல்லை, அங்கே சாலையின் குறுக்கே உள்ள பாலங்கள் அகலமாக இல்லை, ஆகவே அங்கு நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று முடித்து அவர்கள் அறிக்கை அளித்து சென்று விட்டார்கள். இதனை பார்த்து கடும் கோபம் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த அறிக்கையினை தயாரித்த அந்த குழுவை வர சொல்லுங்கள், நான் உங்களிடம் என்ன சொன்னேன்? நெய்வேலியில் நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வாருங்கள் என்றுதானே சொன்னேன். அங்கு பாலம் சிறிதாக உள்ளது, ரோடு சிறிதாக உள்ளது, பாலம் தரம் இல்லாமல் உள்ளது என்பதை எழுதி கொடுக்கவா உங்களை அனுப்பியிருந்தேன்? பாலத்தை நாம் விரிவுபடுத்த முடியாதா? தரமிக்கதாக மாற்ற முடியாதா? சாலையை நாம் அகலப்படுத்த முடியாதா? உடனடியாக சென்று அங்கு பழுப்பு நிலக்கரி சுரங்க தொழிற்சாலையை நிறுவ ஆவண செய்யுங்கள், அதற்கான பணியை துவங்குங்கள் என்று கட்டளையிட்டார். இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வு என்னவென்றால், உங்களுடைய கையில் ஒரு முடிவெடுக்கும் நிலை, அதிகாரம் வரும் பட்சத்தில் நீங்களும் பெருந்தலைவர் காமராஜர் போல் நுட்பமான சிந்தனையோடு செயல்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இங்கு இந்த விழாவினை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்நாட்களில் மருத்துவக் கல்லூரி படிப்பதற்காக, MBBS படிப்பதற்காக வழக்கமாக மாணவர்களை மெரிட் அடிப்படையில் தேர்வு செய்வார்கள். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள், சுமார் ஒரு 10 இடங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதனை முதலமைச்சர் கோட்டா, முதலமைச்சர் இந்த நாட்டினுடைய நலனை கருதி ஏழைகள், விவசாயிகள், வலியோர், வறியோர், இந்த மாதிரியான ஒரு கைவிடப்பட்டோர், இந்த கேட்டகரியில் முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து ஒரு 10 இருக்கைகளை, சீட்டுகளை 10 மாணவர்களுக்கு வழங்கலாம் என்ற ஒரு விதி அப்பொழுது இருந்துள்ளது. வழக்கமான மாணவர் சேர்க்கை முடிந்துவிட்டது. இனி 10 சீட்டுகள் தான் உள்ளது. அந்த 10 சீட்டுகளும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பரிந்துரையில் செல்ல வேண்டிய மாணவர்கள். இதற்கான விண்ணப்பங்கள் சில நூறு, ஒரு 200-300 விண்ணப்பங்கள் முதலமைச்சருக்கு சென்றிருக்கின்றன. ஐயா, நான் வறுமையில் வாடுகின்றேன், எனது மகனுக்கு ஒரு மருத்துவ சீட்டு தாருங்கள். ஐயா, நான் உடல் ஊனமுற்றவன், எனது மகனுக்கு ஒரு மருத்துவ சீட்டு தாருங்கள்.
ஐயா, நான் இந்த நாட்டிற்காக நல்ல பல செயல்களை செய்துள்ளேன், எனது மகனுக்கு ஒரு மருத்துவ சீட்டு தாருங்கள் என்று பல கோரிக்கை அடங்கிய மனுவோடு அந்த மருத்துவ கலந்தாய்வுக்கான விண்ணப்பம் செல்கின்றது. அதிகாரிகள் மத்தியில் ஒரே குழப்பம். இந்த 10 மாணவர்களை இந்த சில நூறு விண்ணப்பத்திலிருந்து எப்படி தேர்வு செய்வது என்ற ஒரு குழப்பத்தில், ஒருவேளை ஏழைகள் 10 பேருக்கு சீட்டு கொடுப்பாரா, இல்லை சிறந்த முறையில் படித்து அதிக மதிப்பெண் பெற்ற 10 பேருக்கு சீட்டு கொடுப்பாரா என்ற ஒரு எண்ணம் அந்த அலுவலகத்தில் உள்ள அலுவலர்களிடையே ஓடிக்கொண்டிருக்கின்றது. பெருந்தலைவர் வந்தார். பெருந்தலைவருடைய உதவியாளர் எப்பொழுதுமே ஒன்று தலைவனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் தலைவரோடு இருக்க வேண்டும் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. பெருந்தலைவருடைய உதவியாளர் பெயர் வைரவன். இந்த வைரவன் என்ற பெயர் தமிழ்நாட்டில் பல மகுடங்களை சூடிய பெயர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய தனி உதவியாளர். அவரை அழைத்து இந்த மருத்துவ சீட்டு விண்ணப்பங்களை எல்லாம் இங்க கொண்டு வாங்க, தேர்வு செஞ்சிட்டீங்களா இல்லையா, ஒரே குழப்பமா இருக்கு, கொடுங்க நான் பாத்துக்கிறேன். டக் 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 டக்னு கிட்டத்தட்ட 300-400 விண்ணப்பங்களை சில மணி துளிகளில் தேர்வு செய்து இந்த 10 பேருக்கும் சீட்டு கொடுக்க சொல்லுங்க, தகவல் கொடுத்து காலேஜில் போய் சேர சொல்லுங்க. அலுவலர்களுக்கு ஏன் அவருடைய தனி உதவியாளர் வைரவன் அவருக்கு கூட ஒரே ஆச்சரியம். அவர் கேட்கிறார், ஐயா நாங்கெல்லாம் ரொம்ப திணறி போயிருந்தோம், நீங்க எப்படி முடிவெடுப்பீங்க, சில நூறு விண்ணப்பங்கள் இருக்கு, என்ன செய்ய போறீங்கன்னு எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு திகைப்பா இருந்துச்சு, இது எப்படிடா இந்த விண்ணப்பத்தை தேர்வு செய்வது என்று குழம்பி போயிருந்தோம். நீங்க வந்தீங்க, 4 புரட்டு புரட்டுனீங்க, உடனே எடுத்துட்டீங்களே அப்படிங்கிற இதை இந்த உதவியாளர் காமராஜர் அவர்களிடம் சொல்ல காமராஜர் கூலா பதில் சொல்றாரு. இதுக்கு என்னப்பா, நான் எல்லாம் விண்ணப்பத்தை எல்லாம் பார்க்கல, விண்ணப்பத்துக்கு கடைசியில பெற்றோர்களுடைய கையொப்பம் இருக்கிற இடத்த பார்த்தேன். அது ஒரு 10-15 விண்ணப்பத்துல தான் கை நாட்டு வச்சிருந்தது. கை நாட்டுனா தெரியுமா? கை நாட்டு வச்சிருந்தது. அந்த கை நாட்டு வச்சிருந்த விண்ணப்பத்தை தனியா எடுத்துட்டேன். கையெழுத்து போட்டிருந்த விண்ணப்பத்தை தனியா ஒதுக்கிட்டேன். இந்த கை நாட்டு வைத்த விண்ணப்பத்தில் எந்த மாணவன் அதிக மதிப்பெண் எடுத்திருந்தானோ அந்த 10 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், இவர்களுக்கு சீட்டு கொடுக்க சொல்லுங்க. எவ்வளவு நுட்பம் பார்த்தீர்களா? இதை போல்தான் நீங்கள் ஒரு அதிகாரமிக்க பதவியில் செல்கின்ற பொழுது இந்த அறிவு நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும்.
பெருந்தலைவர் காமராஜர் செய்த பல்வேறு சாதனைகள் இருக்கின்றன. நீங்களும் எதிர்காலத்தில் வளர்ந்த பிறகு உங்களுக்காகவும் பல்வேறு சாதனைகளை செய்வதற்கு, சாதனைகள் புரிவதற்கு இந்த தமிழகம் இடம் தருகின்றது. எடுத்துக்காட்டாக நான் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். இப்போ நமது மாவட்டத்தில் திருப்பத்தூரிலிருந்து மதுரைக்கு பேருந்தில் செல்கின்றீர்கள், சிவகங்கை செல்கின்றீர்கள், காரைக்குடி செல்கின்றீர்கள், புதுக்கோட்டை செல்கின்றீர்கள். இந்த சாலை ஓரத்தில் இரண்டு பகுதிகளிலும் புல் பூண்டு முளைக்காத, விவசாயம் செய்யாத அதிக அளவிலான நிலங்கள் காணப்படுகின்றன. இது இன்றும் நேற்று அல்ல, பல நூறு ஆண்டுகளாக இப்பகுதி இத்தகைய நிலையில் தான் உள்ளது. ஏன் நீங்கள் வளர்ந்து ஒரு அதிகாரமிக்க பதவியில் செல்கின்ற பொழுது இந்த நிலத்தில் நாம் என்ன செய்யலாம், இந்த நிலம் வறண்டு கிடக்கின்றதே, இந்த நிலத்தை நாம் பண்படுத்தி விவசாயம் செய்யலாமா, இல்லை ஒருவேளை விவசாயம் செய்ய முடியாது என்றால் இந்த நிலத்தில் நாம் என்ன செய்யலாம் என்ற சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய நீங்கள் பாடுபடலாம் காமராஜர் வழியில். அதே போல் நமது தமிழகத்தில் தண்ணீருக்கு தட்டுப்பாடு இன்றளவும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் தண்ணீருக்காக கையேந்த வேண்டிய நிலை இருக்கின்றது. தண்ணீர் தாருங்கள், தண்ணீர் திரையுங்கள், எங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கின்றது என்று. ஆனால் மழை வந்துவிட்டால் பெரும்பான்மையான தண்ணீர் கடலுக்கு செல்கின்றது. அதை கட்டுப்படுத்துவதற்கு வழி தெரியாமல் நாம் திகைத்துக் கொண்டிருக்கின்றோம், திண்டாடி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் வளர்ந்து ஒரு அதிகாரமிக்க பதவியில் போகின்ற வேளையில் காமராஜர் அவர்களுடைய சிந்தனைக்கு இணங்க, சிந்தனைக்கு ஒப்பாக சிந்தித்து தண்ணீருக்காக நாம் எவரிடமும் கை ஏந்தாமல் தன்மானத்தோடு தண்ணீரை பாதுகாத்து நம் நாட்டு மக்கள் செழிக்க இந்நாளில் உறுதி எடுத்து சிறந்த முறையில் படித்து உங்களை காத்து, உங்கள் வீட்டை காத்து, உங்கள் பெற்றோரை காத்து, அதன் மூலம் இந்த நாட்டை காக்க உதவ வேண்டுமாய் மீண்டும் ஒரு முறை வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.